சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை விவாதத்தின் போது சில முக்கியமான விவாதம் இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை குறித்தும் அதுபோன்று நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் பாயிண்ட் ஆப் ஆர்டரை எழுப்பி சில விளக்கங்களை முழு பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிக்கு மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்ட காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்முல் கான் அவர்கள் ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளிடத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ்மொழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ்மொழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவரும் கவனத்திற்கு எடுத்துச் சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனிலா வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அம்பிகேஷன் சென் அவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இழுவில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுல என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் ஸ்கூல் உள்பட சிபிஎஸ் ஐசிஎம் ஐபி எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாடு இன்ட்ரெஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த தெரிந்த ஜனநாயகத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீங்க முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இது போன்ற ஒரு பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசையை அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில டைரக்ட் கேசிக்கல நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்த வேண்டும் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட நிதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர்பாபு தவறான தகவலை நான் பிறகு சொல்லி முதலமைச்சர் அவர்களை தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிகாரமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழக கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் வாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும் சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகள் இருபது சதவீதம் உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ பி எஸ் இருக்கும் போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டினுடைய டிஎன்பிசி குறிப்போடு உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு வரலாம் சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றையை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தின அதிமுக ஆட்சியில் கண்டுகல நீங்களா சட்டத்தை திருத்தங்க சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்வழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடர்

நேற்று ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி டிஸ்டிக் மிஜிஸ்டர் பதவி என்று எல்லா பதவிகளிலும் வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு தாய்மொழியாக இருப்பேன் எந்த கட்சி கிடையாது நான் ஒரு சடலத்தை கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டுக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு கட்சி வாயத்துல இன்னைக்கு அதிமுக அக்கிரம தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு நான் கேட்கறேன் என்னுடைய நாட்டுக்கு முடியும் பாசிதாரங்க எப்படி ஏற்ற முடியும் அது சொல்றாங்க அரசாணையில் அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்கிறத தோல் உரித்து காட்டலை சகித்து கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுக வந்த சேகர் பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர் நெருக்கமா நெருக்கமாக பழகுறவர் அதிமுகவை அவர் என்ன விமர்சனை செய்கிறார் நான் பையனுமா குற்றச்சாட்டு அண்ணா திமுக ஆட்சியில் தான் டிஎன்பிஎஸ்சியில் அதுவும் அண்டை நாட்டு சந்தை உள்ள உள்ளே வரலாம்னு சந்தனத்தை கொண்டு வந்தாங்க ஏன் அப்பா திமுகவில் இந்த சேகர் பாபா கேட்கல நான் முதலமைச்சர்கிட்ட சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பேச எழுத படிக்க தெரிஞ்ச பேரு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கினேன் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்னைக்கு பயிற்சி மொழியாக பாடமொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்திலையும் ஆங்கிலம் எல்லாத்திலையும்